யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேவல்ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாலை ஆறு மணி அளவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் அவர் சிறப்புரை நிகழ்த்திய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அதிமுக குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே பழனி அவர்கள் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் அதிமுக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப சீனிவாசன் அவர்களும் அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழ் ஆசிரியருமான பேராசிரியர் ச கல்யாண சுந்தரம் அவர்களும் அதிமுக அமைப்பு செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு அவர்களும் வாலாஜாபாத் ப கணேசன் அவர்களும் அதிமுக தலைமை கழக பேச்சாளர் ஆளூர் அப்துல் ஜலீல் அவர்களும் சிறப்புரை நிகழ்த்திய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ளிட்ட அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழ் ஆசிரியருமான பேராசிரியர் ச கல்யாண சுந்தரம் அவர்களிடம் காகித சக்தி சிலை ஆசிரியர் சேவல்ராஜன் அவர்கள் வழங்கிய மகிழ்ச்சியான தருணம்.
கடந்த மாதம் இதே இடத்துல திமுக ஒரு கூட்டம் போட்டது. அந்த கூட்டத்துல கூட்டம் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, கூட்டமே இல்லாத இடத்துக்கு காவல்துறை போக்குவரத்தெல்லாம் தடுத்து நிறுத்தி வேற பக்கம் திருப்பி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை, இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாம் இங்க நடத்தினாலும் கூட காவல்துறையை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டிலே இருப்பதினாலே இந்த போக்குவரத்தை கூட மாற்றி தருவதற்கு எண்ணம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். நாம் காவல்துறையை குறை சொல்லவில்லை, காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரை நாங்கள் குறை சொல்லுகிறோம். இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன? நாலரை ஆண்டு காலம், நாலே முக்கால் ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறீர்களே, நீங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை, செய்திருக்கிறீங்க சாதனை, அந்த சாதனையை யாராலும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. என்னவென்று சொன்னால், இந்த ஐந்தாண்டு காலத்திலே அஞ்சாக லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீங்க. அதுதான் நீங்க செய்திருக்கக்கூடிய சாதனை. ஆனா புரட்சி தலைவர் காலத்திலே இருந்து, ஏன் அதற்கு முன்பாக இருந்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பொறுப்பை விட்டு இறங்குகின்ற போது தமிழ்நாடு அரசு வாங்கியிருந்த கடன் வெறும் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கோடி.
ஆனா இன்றைக்கு பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு வாங்கி இருக்கிறீங்களே, வாங்கிய பணத்துல இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவித்திருப்பார்களா? இல்ல. நேற்றைய கூட நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழாவிலே அண்ணன் எடப்பாடியார் அற்புதமான திட்டங்களை மீண்டும் தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சி அமைகின்ற போது எப்படி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை திமுக கார மாரி இல்லை, முதல் அனைத்து மகளிருக்குன்னாரு. பிறகு கேட்டா அங்க இருக்க தகுதி இருக்கக்கூடிய மகளிருக்குன்னாரு. தேர்தல் வந்த உடனே மொத்த மகளிருக்குன்னு சொன்னாரு. ஆனா அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் குலத்திட்ட குலவிளக்கு திட்டம் மூலமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அறிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல அருமை பெரியவர்களே, இன்றைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு இந்த ஆட்சியில சம்பளம் கூட போடவில்லை, சம்பளம் கூட போட முடியல. அப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி தரப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். அதே போல கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மீண்டும் பசுமை வீடு திட்டங்களை திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி இருக்கிறார். அதே போல இன்றைக்கு அனைத்து திட்டங்களும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே செய்த திட்டங்கள், அண்ணன் எடப்பாடியார் பெண்களுக்கு மானிய விலையிலே சூட்டி வழங்கக்கூடிய திட்டத்திலே இருந்து அத்தனை திட்டங்களும் மீண்டும் தொடரும் என்று நம்முடைய அண்ணன் அறிவித்திருக்கிறார். ஆகவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி, இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. இந்த ஆட்சியை அகற்றிவிட்டு மீண்டும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் தலைமையில அமைவதற்கு தலைவருடைய பிறந்த நாள் விழாவிலே சபதம் ஏற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.